அப்பான்னு சொல்றீங்க, குருன்னு சொல்றீங்க, எல்லாத்துக்கும் நீங்க தான் எங்களுக்கு சகலமும்னு சொல்றீங்க. ஆனா இந்த நம்பிக்கை மாத்திரம் ஏன் வரல? அப்ப சகலமும் நீங்க தான் சொல்றது பொய் தானே? உண்மையை நேத்துக்கிற முடியுமா? அப்போ உங்களுக்கு அந்த எண்ணம் வருது, நம்பிக்கை இல்லை அப்படிங்கும்போது அப்போ இந்த பரதேசிக்கிட்ட என்ன குறை இருக்குது அதை நீங்க கண்டுபிடிச்சிருக்கிறீங்க, அதை சொல்லுங்க. எங்களுக்கு குறை இருக்குன்னு நீங்க வந்து சரியா சொன்னீங்கன்னா நான் ஏன் அப்படி எல்லாம் சொல்ல மாட்டேன், நான் ஏத்துக்கிற இடத்துல இருக்கிறேன். ஓ, நம்மளுக்கும் தெரியாம தவறு இருக்குதா அப்படின்னு நான் ஏத்துக்கிற இடத்துல இருக்கிறேன். நீ குறை சுட்டி காமிச்சிட்ட, நீ குறை, நீங்க இப்படி நடக்கிறீங்க தப்பு அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்க, அதை நான் ஏத்துக்கிறேன் சரியா இருந்தா. அப்ப என்ன தவறுகளை நீங்க வந்து மனசுக்குள்ள வச்சிருக்கிறீங்க, ஏன் அந்த நம்பிக்கை உங்களுக்கு பலகீனம் அடையுது, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ அவன் சொன்னது மாதிரி அதுக்கு திருவிழா இருக்கு. இப்ப சிலுத்தூர்ல கூட திருவிழா நடந்தது, ஆண்டாளம்மா கோயில் திருவிழா. கேமான தேரோட்டத்தை எல்லாரும் உட்காந்து பார்த்துருப்பாங்க. தேரோட்டம் தேரோட்டம், தேரை பார்க்க போறேன், தேரை பார்க்க போறேன், தேரை பார்க்க போறேன்னு தானே போனாங்க, வேடிக்கை தானே பார்த்தாங்க. அந்த தேர்ல யார் இருந்திருப்பா? இவங்க ஆண்டாளவே பார்த்துருக்க மாட்டாங்க தேர்ல. ஏன்னா ஆண்டாளை சுத்தி 10 எருவு மாடு அங்க அதுல உட்காந்துக்கிட்டு இருக்கும். அந்த எருவு மாட்டுகளை தான் நீங்க பார்க்க முடியுமா தவிர ஆண்டாளை பார்க்க முடியும்? திருவிழா தேரோட்டம்ங்கிறது அதுதானே. அது அவனை தூக்கி வச்சுக்கிட்டு தான் தேரை இழுத்துக்கிட்டு திரியணும். இவங்க ஆண்டாளை இழுக்கல, அவனுங்களுக்கு தான் இழுத்துக்கிட்டு திரிறாங்க. அப்ப அவனை அந்த இடத்துலயும் அவன் நம்பிக்கை இருக்கா? தேர்ல இருக்கிறான், அவனை தேர்ல வச்சு இழுக்கணும்னு என்ன இருக்கு நமக்கு? தீவாரணை காட்டுறேன் மயிறு கீழே இருந்து காட்டினேன் எனக்கா வேண்டான்றதா? சரி, தீவாரம் காட்டுறேன் ஒருத்தன் தானே இருக்கணும், கூட அவனுக்கு சப்போர்ட்டுக்கு ஒருத்தர் 2 பேர் இருக்கணும், 10 பேர் இருப்பான் ஒரு தேர்ல. புரிஞ்சதா? அது அவன் அப்படி உருவாக்கி வச்சிருக்கான், அவன் பின்னாடி தான் நம்ம ஓடுறோம். புரிஞ்சதா? அப்ப அதுல நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கவே மாட்டோம். இப்ப நம்ம நான் இருக்கிறேன், நீங்க எல்லாம் போறீங்க. இப்ப இந்த பரதேசி எடுத்துக்கோங்களேன், எந்த ஆலயத்துக்குள்ள போனாலும் நானும் உங்களை மாதிரி கையெடுத்து கும்பிடவும் மாட்டேன், உள்ள போகவும் மாட்டேன். அது சிவன் ஆலயமா இருந்தா கூட.
அங்க என்ன வேலை இருக்கு? சித்தர்கள் நிலைப்பாடு, சித்தர்கள் வழிபாட்டுல போறவங்க பூரா அப்படிதான் இருப்பாங்க. அதுக்காக அவனை நாத்தின்னு சொல்லிட முடியுமா? சித்தர்கள் வழிபாட்டுல போறவங்க எல்லாருமே வந்து மதத்தை சார்ந்தவங்கன்னு சொல்லிட முடியுமா? அவங்க தனிச்சுதான் இருப்பாங்க. ஏன்னா அவன் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிருக்கிறவன், அவன் தனிமையா தான் போய்கிட்டு இருப்பான். அப்போ அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும்னு நினைக்கும் போது நாம வந்து அந்த தன்னடக்கத்தோட, நல்ல ஒழுக்கத்தோட, நாவடக்கத்தோட, புரிஞ்சதா, ஒரு தன்மையோட நாம பயணம் பண்ணும்போது தான் நமக்கு வந்து பல விஷயங்களை நம்ம வந்து சாதிக்க முடியும். ஆனால் அதை நீங்க செய்கிறீங்களா அப்படின்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன், இல்லைன்னு தான் சொல்லுவேன். குறைகளை மாத்திரமே பார்த்துக்கிட்டு இருக்காரு சாமி அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் குறையை தான் பார்ப்பேன்.
குறைகளை பார்த்தா தானே அதை கரெக்ட் பண்ணி கொண்டு வர முடியும்.
உங்ககிட்ட இருக்கிற குறை என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டா தான் உன்னை அதை வந்து சீர்திருத்தம் பண்ண முடியும், உன்னைய வந்து நல்வழிப்படுத்த முடியும். உன் குறை என்னன்னு தெரியாம ரொம்ப பாட்டு காட்டுல மாதிரி திருச்செந்தூர்ல அது என்ன மேய விடுறாங்களே, அப்படி மேய விட்டுட்டு வந்தா நான் இப்படி உங்களை சரி பண்ண முடியும்? இப்போ திருச்செந்தூர் கூட பௌர்ணமி பௌர்ணமிக்கு பெரிய கூட்டமே போகுது. 100க்கு 90 பேர் குடிச்சிட்டு தான் போய் நிக்கிறாங்க. குடியாதவன் எவனும் இல்லை. குடும்பத்தோட போறவனும் குடிச்சிட்டு தான் போறான். அப்ப அது என்ன பக்தி மார்க்கம்னு சொல்ல முடியும்? போறோம், அவ்வளவுதான். புரிஞ்சுதுங்களா? அப்போ அந்த நிலைப்பாட்டில் நம்ம இருக்கும்போது இந்த இடத்துல வந்து ஜனங்கள் வர்றதுன்னா கடினம்தான். அதை பார்த்து நீங்க நம்ம வந்தவங்களே தானே வந்துகிட்டு இருக்கோம், யாரும் வரமாட்டுக்காங்களே, நம்ம யாரும் வர வேண்டாம்னு சொல்லலையே. இல்லை நீங்க தான் யாராவது கூட்டிட்டு வாங்கன்னா நாங்கள் கூட்டிட்டு ஏன் வரீங்கன்னா கேட்டோம், சொல்லுங்க. அப்படியே கேட்டு சொன்னா கூட எனக்கு நாங்கள் சொல்றோம் சாமி, யாரும் ஏத்துக்கிற மாட்டேங்காங்க அப்படிங்கிறீங்க. அப்ப சொல்ற விதம் தப்பா இருக்கா? அப்ப இப்படித்தான் நீங்க வந்து பறைசாட்டணும் அப்படிங்கிற விதம் நான் இந்த பரதேசி உங்களுக்கு சொல்லி கொடுக்கலையா? சொல்லி கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லையே. நீ சீர்திருத்தமாகிறது, நீ நல்லா இருக்கிறது, உன் குடும்பத்துல அமைதி கிடைக்கிறது, உன் மனநிலைக்கு அமைதி மாற்றம் வர்றது, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கிறலாங்கிற ஒரு இதுக்கு முன்னாடி அந்த பதட்டம் எல்லாம் இல்லாம இன்னைக்கு
தைரியம்.
சமாளிச்சுக்கிறலாங்கிற அந்த ஒரு தைரியம் வருது. இதை வச்சுதானே நீ பறைசாட்ட முடியும்.
அப்ப இதையெல்லாம் நீங்க எப்படி கொண்டுட்டு போறீங்க அப்படிங்கிறது தெரியல. சரி, வந்தா அங்க வந்தா சாமியார் இருக்க சொல்றாரே அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. நீ இருந்தா தானே நீ என்ன நிலையில இருக்க, உங்ககிட்ட என்ன குறைபாடு இருக்கு, உன் பிரச்சனை என்ன இருக்குன்னு பார்க்க முடியும். இப்ப அந்த பூஜை நடந்தது, வந்த உடனே பூஜையில சாமியை கும்பிட்டுட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு போயிட்டா அவன் குறை என்னன்னு பாக்குறது. அது அப்படியே அவன் குறை நமக்கு வந்து சேரணும்னா அது மாதிரி அவன் பல மாசம் பயணம் பண்ணணும். எப்படி விடாம பல மாசம் பயணம் பண்ணாதான் அவனுடைய இது என்னன்னு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கிட்ட வரும். புரிஞ்சதா? அதுல இடையில 2 மாசம் வந்துட்டு 2 மாசம் வராம போயிட்டான்னா அது அவ்வளவுதான், பிரேக் ஆயிரும். அப்ப இதை எப்படி நம்ம வந்து சரி பண்ண முடியும்?